Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். போண்டாலேயே தட்டு வடை மாதிரியும் செஞ்சு சாப்பிடலாம். அது எப்படி செய்கிறதுன்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவுக்கு கடலை மாவு, 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு. வெறும் கடலை மாவு மட்டும் போட்டிங்கன்னா ரொம்ப மெதுவாக இருக்கும். அதனால தான் கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துறோம். சின்ன ஸ்பூனில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோடா, தேவையான அளவுக்கு உப்பு, சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, கொத்தமல்லி. இதுக்கு முருங்கைக்கீரையை கட் பண்ணி போட்டிங்கன்னாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்திட்டு ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தலாம். வீட்டுக்கு சடனாக யாராச்சும் கெஸ்ட் வந்தாங்கன்னா 5 நிமிஷத்தில் செய்கிற snacks தாங்க இந்த போண்டா. ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம எண்ணெயை காய வைக்கிறதுக்குள்ளே வெங்காயம் அதையெல்லாம் கட் பண்ணிவிட்டு கடலை மாவு, அரிசி மாவு இருந்துச்சுன்னா சீக்கிரம் செஞ்சிடலாங்க. மாவு ரெடிங்க. பாருங்கள், ரொம்ப தண்ணியாகவும் இல்லை கெட்டியாகவும் இல்லை, நம்ம எண்ணெயில் போடுற கன்சிஸ்டன்சியில் இருக்குது. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போது குண்டு குண்டாக ஒன்று ஒன்றா சேர்த்த ஆரம்பிச்சிடலாம். முடிஞ்ச அளவுக்கு வீட்லேயே ஸ்நாக்ஸும் செஞ்சு சாப்பிடுங்க. Because வெளியே வாங்குகிற சிப்ஸ்லாம் ரொம்ப கெமிக்கல்ஸ் இருக்குது, கேன்சர் வர்றதுக்கு கூட நிறையா சான்சஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வீட்லேயே செஞ்சு சாப்பிடுங்க. போண்டா போடும்போது ஹை ஃப்ளேம்லேயே வச்சு போடுங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வெந்ததும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. பாருங்கள், முக்கால்வாசி வெந்திருக்கு. இப்போ இதை எடுத்து பிளேட்டில் போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு சின்ன பிளேட்டு 2 எடுத்துட்டு முக்கால்வாசி வேக வச்ச போண்டாவை இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் எண்ணெயில் போட்டுடலாம். மோஸ்ட்லி இந்த மாதிரி யாரும் ட்ரை பண்ணி இருக்க மாட்டீங்க. ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும், சாப்பிட கிறிஸ்பியாக. அவ்வளோதாங்க, கிறிஸ்பியான வடையும் ரெடி, போண்டாவும் ரெடி. இந்த மாதிரி ஈஸி அண்ட் ஹெல்த்தியான ஹோம்மேட் ரெசிபீஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு சூப்பரான ரெசிபீஸோடு சந்திக்கிறேன். டாடா.